வணக்கம். Vijay போட்டுள்ள மெகா திட்டம், மின்னல் வேகத்தில் நடைபெறும் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள், பணத்தை கொட்டி இறைக்கும் tvk கட்சி தலைவர் Vijay, அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள்.
பண
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
thamilaga vetri Kazhagam த்தின் சார்பாக வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் Vijay அவர்கள் போட்டியிட உள்ளார். இதற்கான பணிகளை கழக தொண்டர்கள் படு தீவிரமாக செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் தற்போது 5 மெகா திட்டங்களை tvk கட்சி தலைவர் Vijay அவர்கள் போட்டுள்ளார்.
இந்த அதாவது
அதாவது thamilaga vetri Kazhagam கட்சியின் மாநாட்டை தான் தற்போது அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
தமிழ்
thamilaga vetri Kazhagam கட்சியின் இந்த மாநாட்டில் இதுவரை காணாத வரலாறு காணாத அளவில் மக்கள் கூட்டம் கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுமார்
சுமார் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இந்த மாநாட்டில் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த மாநாடு எப்போது நடக்கும் என்று கடந்த சில நாட்களாகவே பலரும் எதிர்பார்த்து வந்தனர்.
இந்த
இந்த நிலையில்தான் இந்த மாநாடு எப்போது, எங்கு நடைபெறும், மேலும் Vijay அவர்களது திட்டம் என்னென்ன என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
இந்த
அந்த வகையில் ஒரு மாநில மாநாடு, 4 மண்டல மாநாடு மற்றும் 10 மாவட்ட பொதுக்கூட்டங்கள் நடத்த Vijay அவர்கள் திட்டமிட்டுள்ளார்.
அந்த
அதில் முதல் கட்டமாக செப்டம்பர் அல்லது நவம்பர் மாதத்தில் திருச்சியில் பிரம்மாண்டமான முதல் மாநாடு நடைபெற உள்ளது.
அடுத்ததாக
அடுத்ததாக 100 சட்டமன்ற தொகுதிகளில் நடைப்பயணம் மேற்கொண்டு மக்களின் கருத்துக்களை கேட்க இருக்கிறார் Vijay.
மேலும்
மேலும் தேர்தல் ஆணையத்தில் கட்சியின் பெயரை பதிவேற்றம் செய்த அடுத்த நாளே கட்சியின் கொடியையும் அறிமுகப்படுத்த திட்டமிட்டிருக்கிறார் tvk கட்சி தலைவர் Vijay.
கட்சி
கட்சிக்கு பெயர், கொடி மற்றும் சின்னம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடி எவ்வாறு இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. Vijay அவர்களது இந்த அதிரடியான திட்டங்கள் மூலம் 2026இல் அரசியலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை Vijay அவர்கள் ஏற்படுத்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
Vijay பெரிய
பெரிய பெரிய அரசியல் கட்சிகளையே அலறவிடும் வகையில் Vijay அவர்கள் போட்டுள்ள இந்த மெகா திட்டங்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.